வணக்கம், welcome to Imayam pushpa samayal. முட்டையை வேக வச்சுக்கலாங்க. தண்ணியில் முட்டையை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை குருமாக்கு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, 2 பச்சை மிளகாய் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பட்டை, அன்னாச்சி பூவு, லவங்க பூ ஒரு 5 எடுத்து வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. பொட்டுக்கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். மிக்சியில் அரைக்க வேண்டிய பொருள் தேங்காய் வாங்க. அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காவை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி ஒரு 4 எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுது. பட்டை, லவங்கப்பூ, அன்னாச்சி பூ, ஏலக்காய் 2, சோம்பு, நல்லா பொரிஞ்சுதுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குதுங்க. தக்காளி கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுதுங்க. மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, பொட்டுக்கடலை பவுட்ரு இது மூணுத்தையும் தக்காளியில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துடுதுங்க. இப்போ தேங்காய் அரைச்சின்னு வந்ததை சேர்த்துக்கிறேன். இந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிறேங்க. நல்லா கொதிச்சு வந்துடுது. புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் பத்தலனா. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு முட்டையை சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கிறேன். முட்டை குருமா ரெடி ஆகிடுதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சைடு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய குறைகளை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.